Hello friends, welcome to Nithya's home and kitchen. இன்றைக்கி நம்ம என்னென்ன குறிப்புகள்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்காக இந்த மாதிரி லிக்விட் பயன்படுத்தி பாத்திரம்லாம் தேய்ச்சி வாஷ் பண்ணுவோம். அதுவே நல்லா பளிச்சுன்னு தான் வரும். ஆனால் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா பழைய பாத்திரம்லாம் கொஞ்சம் அந்த மங்கலாக இருக்கும். அதனுடைய பளிச்சுன்னு அந்த புதுசு மாதிரி இருக்கவே இருக்காது, பள பளன்னு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி லிக்விடோடு நம்ம எப்பவுமே தண்ணி சேர்ந்து கலந்து வாஷ் பண்ணுவோம். அது கூடவே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்து கலந்து பாத்திரம்லாம் தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா பாத்திரங்கள் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும், புதுசு மாதிரி இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழைய பாத்திரங்கள்லாம் இருக்குது, ரொம்ப மங்கலாக இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரங்களுக்கு இந்த மாதிரி வினிகர் போட்டு தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்ல பளபளன்னு பளிச்சுன்னு மாறிடும். இப்போ நானுமே வந்து தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். நம்ம யூஸ்வலாக தேய்க்கிறத விட கொஞ்சம் பளபளப்பு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நேரத்துலையும் பயன்படுத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மங்கலான பாத்திரங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வினிகர் சேர்த்து நீங்கள் தேய்ச்சி கழுவும் பொழுது நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு, இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி சிசர்லாம் ஷார்ப் பண்ணணும், கத்தியெல்லாம் ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். இது வந்து அப்போதைக்கு அப்போ தான் நம்ம அந்த டைமில் நம்மளுக்கு ஷார்ப் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்ச நேரம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். கட் பண்ணும், நல்லா ஈஸியாகவும் கட் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்திக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனால் எப்போவுமே இந்த ஷார்ப்னஸ் இருக்குமா அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அந்த நேரத்துக்கு மட்டும்தான் இந்த ஷார்ப்னஸ் இருக்கும். கத்தியாக இருந்தாலும் சரி, சிசராக இருந்தாலும் சரி, இது ரொம்ப ஷார்ப்பே இல்லை அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி சூடு பண்ணி கட் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இஞ்சி எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா இஞ்சியெல்லாம் நல்லா அந்த மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது மாதிரி இல்லாமல் இந்த இஞ்சி வாங்கினதுமே அந்த மண்ணெல்லாம் வந்து நல்லா போகிறதுக்காக நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டு மண் கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. அந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வச்சு நல்லா காட்டுங்க. அந்த ஈரெல்லாம் போக நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த ஒரு இடுக்கி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் காட்டி காட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இஞ்சி வந்து சீக்கிரம் வந்து காயவும் காயாது. அதாவது ஒரு மாதிரி அந்த முளை விடும் பாருங்கள், அந்த மாதிரி முளையும் விட்டு வராது, அழுகவும் அழுகாது. ரொம்ப நாளைக்கு இஞ்சி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் பண்ணணும். நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணணும், ரொம்பவும் ஹீட் பண்ணிடக்கூடாது. லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஹேர் டைட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா முளைச்சி வரவே வராது, அழுகியும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த குறிப்பு, இந்த மாதிரியெல்லாம் தோசைக்கல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஓரங்கள்லாம் ரொம்ப பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். நம்ம என்னதான் வாஷ் பண்ணி தேய்ச்சாலுமே அது வந்து போகவே போகாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடணும். நல்லா ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சுரண்டுறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு சுரண்டி சுரண்டி விடுங்க. அந்த ஹீட்டில் அப்படியே வந்து அது அந்த சுரண்டும் பொழுது அப்படியே ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு ரொம்ப கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியமே இருக்காது. நல்லா ஈஸியாக எடுத்துடலாம் அந்த அழுக்கெல்லாம். ஆனால் சுற்றி இருக்கிறது மட்டும்தான் இடத்துல மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கணும். சென்டரில் நம்ம தோசை ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி கத்தி வச்சோ எந்த ஒரு பொருள் வச்சோ இந்த மாதிரி சுரண்டி எடுக்கவே கூடாது. அப்புறம் தோசை வரவே வராது. இந்த மாதிரி நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இந்த மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.